ஓம் நம சிவாய.
வணக்கம் நேயர்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன். ஸோ 19ஆம் தேதியிலேருந்து 25ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the வீக்கில் இந்த வாட்டி மேரேஜ் இஷ்யூஸ், ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் பாருங்கள். மகர ராசி. ஸோ மகர ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சனி. சனி வந்து பார்த்திங்கன்னா 4ல் இருக்கும்போது பூமி சம்மந்தமான, அதாவது ரெண்டாம் அதிபதி 3இல் இருக்கும்போது ஏதாவது ப்ராப்பர்ட்டி ஏதாச்சும் வந்து உங்களுக்கு வந்து விற்பனை ஆக வந்தால் இப்போ விற்பனை ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கம்யூனிகேஷன்ஸ் விஷயங்கள், அதாவது ஆன்லைன் வியாபாரம் இதெல்லாம் பண்ணுறவங்களுக்குலாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. இதில் வந்து 2, 3 அது ஒரு தொடர்பு இருக்கும்போது சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து நமக்கு தெரியாமல் கேமரா வைக்கிறது, நம்மளை பற்றி பின்னாடி பேசுகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அது மட்டும் பரிவர்த்தனை சனியும் குருவும் ஒன்றா இருக்கும்போது பெரிய ஒரு வருமானங்கள், ஸோ வருமானம் வந்து ஒரு லேண்டு விற்று ஒரு டாக்குமெண்டேஷன் சம்மந்தமான விஷயங்களை ஒரு பெரிய பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சூப்பராக இருங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் உங்களது நான்காம் அதிபதியான செவ்வாய். ஸோ நான்காம் அதிபதி செவ்வாய் வந்து 7ல் நீச்சமாகும் பொழுது தாயார் மற்றும் மனைவி சம்மந்தமான விஷயங்கள் வந்து நமக்கு ரொம்ப ஒரு மன வருத்தங்கள் வர மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து நீச்சமாக இருக்கும் பொழுது மேஜராக வந்து இதில் வந்து பாதிக்கிறது மனைவியால் நமக்கு வந்து ஒரு மனக்காயங்கள், மனசலனங்கள், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸான ஒரு விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். 5 மற்றும் 10ஆம் அதிபதியான சுக்கிரன். ஸோ 5 மற்றும் 10ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போது இருக்கிறது வந்து 5ல் இருக்கார். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன பிரச்சனைனா 5ல் ஆட்சியாக இருக்கும்போது குழந்தைகளோட விஷயங்கள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். கலைஞர்களுக்கு வந்து ஒரு பெரிய வாய்ப்பு, பெரிய நிறைய வருமானங்கள் வர்றதுக்கான இப்போ பூர்வ புண்ணியம் சம்மந்தமான விஷயங்களும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரிஸ்க் எடுக்காமல், ஏன்னா 5, 10ன்னும் போது அது 8ஆம் இடத்தை சம்மந்தப்படுத்தும். ஸோ அதனால் வந்து ரொம்ப ரிஸ்க் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் விஷயம். ஏன்னா நம்ம ஏமாற்றப்படுவோம். அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஆறாம் அதிபதியான புதன். ஆறாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 4ல் இருக்கும்போது கொஞ்சம் கம்ஃபர்ட் ஜோனில் நல்ல ஒரு வேலையில் ரொம்ப சூப்பராக இருக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் நல்லாயிருக்கு. இதில் வந்து கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாம், வெளியூர் பிரயாணம் அலைச்சல்கள்லாம் அப்பப்போ இருக்கலாம், மற்றபடி வேறு எந்த ப்ராப்ளம் இல்லை. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஏழாம் அதிபதி சந்திரன் வந்து நல்ல ஒரு முயற்சி, நல்ல வெற்றிகள் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருந்தாலும் செவ்வாய் 7 இருக்கிறனால கணவன் மனைவிக்கு நடுவில் நிறைய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷன், சண்டைகள் இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அது புதனுடைய சாரத்தில் வந்து ஆறாம் அதிபதியுடைய சாரம்னு சொல்லுவோம். ஸோ அதனால் வந்து நமக்கு தேவையில்லாத ஒரு மனக்குழப்பங்களையும் மன சஞ்சலையும் கண்டிப்பாக கொடுக்கும் மனைவியால். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. எட்டாம் அதிபதியான சூரியன். ஸோ எட்டாம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இப்போது 5ல் இருக்கும்போது குழந்தைகளுடைய நடவடிக்கைகள் சின்ன சின்ன ஒரு ஃப்ளக்சுவேஷன், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள். இது வந்து யாரை பாதிக்கணும்? மகர லக்னமாக இருந்து சூரிய தசா புத்தி அந்த நடக்கும் ரொம்ப பாதிக்கும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். ஏன்னா 5ல் போகும்போது இந்த மாதிரி விஷயங்களை பண்ணும். பூர்வீக சொத்து, பூர்வீகமான விஷயங்களை பற்றி பேசும்போதும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
9ஆம் அதிபதி. ஸோ 9ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4ல் இருக்கும்போது நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அப்பா சம்மந்தமான விஷயங்கள், அப்பா சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள், அப்பா அம்மா சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டில் இருக்கவங்களாம் வந்து நல்ல ஒரு வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. பட் இதில் வந்து என்னென்னா அப்பாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களை மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா 9க்கு 8 வரும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுத்துக்கணும். கொஞ்சம் உடல் நலம் பாதிப்போ இல்லாட்டி நம்மக்கிட்ட வந்து ஏதாவது விரோதம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அப்பாவுக்கு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் 10ஆம் அதிபதி, 10ஆம் அதிபதி சுக்கிரன் நம்ம முதல்ல சொன்னோம், தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். 11ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ நீச்சமாக 7ல் இருக்கும். வியாபார ரீதியான விஷயங்கள்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தாலும் அவமானங்கள், ஸோ அவமானங்கள் நம்மளை வந்து கொஞ்சம் முயற்சி பேச்சுக்கள், கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸு வர மாதிரியான விஷயங்கள்லாம் வரதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 12ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போது அந்த 3ல் இருக்கும்போது நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்கள், நிறைய அலைச்சல்கள் கொடுக்கும். பட் ஆனால் வருமானத்துக்கு எந்தவித குறையும் இருக்காதுங்க. ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குது. என்னை பொறுத்த ஒரு நல்ல ஒரு மெடிடேஷன், சாண்டிங் ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் the week, கும்பராசி. ஸோ கும்பராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி சனி. சனி வந்து 2ல் இருக்கும்போது கொஞ்சம் பார்த்து பேசணும், அதுதான் ரொம்ப மேஜரான விஷயம். மற்றபடி குடும்பத்துக்கு தேவையான வருமானங்கள் எல்லாமே நல்லா வரும். கொஞ்சம் செலவுகளும் அதுக்கு ஏற்ற மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. ஸோ மற்றபடி அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அதுக்கப்புறம் 3ஆம் அதிபதியான செவ்வாய். ஸோ 3ஆம் அதிபதி செவ்வாய் வந்து 6ல் இருக்கும்போது வேலையில் சின்ன சின்ன அவமானங்கள் வரும். ஏன்னா செவ்வாய் இப்போ நீச்சமாக 6ல் இருக்கும்போது ஒன்று வேலையில் ஒரு நமக்கு ஒரு அவமானங்களோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ வரலாம். கடன் சம்மந்தமான விஷயங்களை நமக்கு ஸ்ட்ரெஸ் ஏற்படலாம். இல்லை உடல் நலம் சம்மந்தமான விஷயங்கள் ஒரு பயமோ பதட்டமோ மனக்காயங்களோ கண்டிப்பாக இருக்குங்க. இது வந்து ஜூன் 10ஆம் தேதி வரை இது இப்படி தான் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் தான் மாறும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்கள் 4 மற்றும் 9ஆம் அதிபதியான சுக்கிரன். ஸோ அதில் வந்து 4லே இருக்கிறதா அர்த்தம். ஏன்னா பரிவர்த்தனை 4ல் இருக்கும்போது நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆறாம் அதிபதியான புதன். ஆறாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ வந்து 3ல் இருக்கும்பொழுது என்ன, 5ஆம் அதிபதியான புதன் வந்து 3ல் இருக்கும்பொழுது குழந்தைகள் விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தைகள் கலகலப்பாகவும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் குழந்தைகளோட நடவடிக்கையில் சின்ன சின்ன சந்தேகங்கள் நமக்கு வரும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. ஏன்னா செக் பண்ணிக்கிறது தப்பில்லை, ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது 6ஆம் அதிபதி வந்து வேலையில் ரொம்ப கவனம் தேவை. உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் வந்து ரொம்ப கேர் எடுத்துக்கோங்க. ஏழாம் அதிபதியான சூரியன். ஏழாம் அதிபதி சூரியன் வந்து பார்த்திங்கன்னா இப்போது உங்களுக்கு இருக்கிறது வந்து 4ல் இருக்கார். ஸோ 4ல் இருக்கும்போது 7 4ங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு இடம் தான். அதில் வந்து என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கணும் போது நல்ல வருமானங்கள், நல்ல ஒரு பாப்புலாரிட்டி, கணவன் மனைவி உறவெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அதில் வந்து எந்த மாற்றமும் அதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய 8ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3ல் இருக்கும்போது தேவையில்லாத சந்தேகங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கணும். அதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் 9ஆம் அதிபதியான சுக்கிரன். 9ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4ல் இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள், நல்ல சொத்து வரவுகள், வண்டி வாகன யோகங்கள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது.
ஹையர் ஸ்டடீஸ், அதாவது பெரிய படிப்பு படிக்கணுன்னாலும் படிக்கிறதுக்கான யோகங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. ஸோ 10ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6ல் வந்து நீச்சமாக இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை கடன் வாங்கி அதனால் ஒரு மனக்காயங்கள், ஒரு பதட்டமோ ஸ்ட்ரெஸ்ஸோ இருக்கும். வழக்குகள், உடல் நலம் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். மாமியார் சம்மந்தமான விஷயங்களை ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. 11ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ இருக்கிறது வந்து ஒரு 4 இருக்கு, ரொம்ப சிறப்பான பூமிகள், வண்டி வாகனங்கள்லாம் நல்ல யோகங்கள், லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் 12ஆம் அதிபதியான சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2ல் இருக்கும்போது கொஞ்சம் பேசும்போது கொஞ்சம் பார்த்து பேசணும். கொஞ்சம் குடும்பத்துக்கான செலவு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ மற்றபடி என்னங்க, எல்லாமே சிறப்பு தான். என்னை பொறுத்த ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நமக்கு அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பாக இருக்குது. இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் the week மீன ராசி. ஸோ மீன ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி குரு. குரு வந்து பார்த்திங்கன்னா அது பரிவர்த்தனையில் இப்போது குரு வந்து அவருடைய இடத்துலேயே இருக்கும்போது நிறைய லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் உண்டாகும். ஸோ உங்களுக்குள்ளேயே நிறைய மாற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 2 மற்றும் 9ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 5ல் இருக்கும்போது குழந்தைகள்கிட்ட பேசும்போது கவனமாக இருக்கணும். குடும்பம் சம்மந்தமான விஷயங்கள், குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள் நமக்கு ஒரு மனக்காயங்கள் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அப்பாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கணுங்க. ஸோ ஏன்னா அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் உடல்நல பாதிப்போ இல்லைன்னா நம்மக்கிட்ட பேசும்போது அவருக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் கிளாஷ் ஆகிறதுக்கான வாய்ப்புனாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து சின்னதாக ஒரு மன உளைச்சல் வந்து போகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ கொஞ்சம் பார்த்துருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 3ஆம் அதிபதி மற்றும் 8ஆம் அதிபதியான சுக்கிரன். ஸோ 3 8ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும்பொழுது தேவையில்லாத கலக்கங்கள், தேவையில்லாத கற்பனைகள், ஸோ கற்பனைகளால் வந்து நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷனோ வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அது வந்து நமக்கு தேவையில்லாத மன உளைச்சலை கொடுத்துரும். பெண்கள் விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்களே பெண்ணாக இருந்தீங்கன்னா போகிற இடங்களில் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சுக்கிரன் புதன் போதே அது வந்து தாயாருடைய விஷயங்கள் வந்து இப்போ உங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும். அதில் எந்த வித மாற்றம் இல்லை. பட் இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். 4ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2ல் இருக்கும். வீடு, பூமி சம்மந்தமான விஷயம் நல்ல ஏற்றங்கள் இருக்கும். கணவன் மனைவிக்கு நடுவில் தேவையில்லாத தர்க்கங்கள், டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கனால ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அது 7க்கு 8ஆக வரும்பொழுது கண்டிப்பாக வந்து இது ஒரு நமக்கு ஒரு தேவையில்லாத அவங்க குடும்பத்தினரானால், அதாவது அவங்கவுங்க குடும்பம், எங்கள் அப்பாவை நீ பேசுனியா, உங்கள் அந்த மாதிரி மாறி மாறி பேசிக்கிறனால நிறைய சங்கடங்களோ வாக்குவாதங்களோ வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 5ஆம் அதிபதியில் வந்து 5இல் உள்ள செவ்வாய் வந்து நீச்சமாக இருக்கும்போது குழந்தையோட நடவடிக்கைகளை கொஞ்சம் கண்காணிங்க. ஏன்னா குழந்தைகள் வந்து நடவடிக்கைகளும் அவங்களுடைய படிப்பு சம்மந்தமான விஷயங்கள் ஏதோ ஒரு விஷயம் நம்மளை வந்து மனசை வருத்தம் பட வைக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆறாம் அதிபதி என்னும்போது சூரியன் வந்து உங்களுக்கு வந்து 2ல் இருக்கார். நல்ல வருமானங்கள், வேலையில் நல்ல வருமானங்கள், நல்ல ஏற்றம், நல்ல ஒரு லெவலில் முன்னேறி வர்றதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது.
அதுக்கப்புறம் பார்க்கும்போது முன்னாடியே சொன்ன மாதிரி ஏழாம் அதிபதி போது கணவன் மனைவி உறவில் வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். தேவையில்லாத தர்க்கங்களை மற்றவங்க ஃபேமிலியை வந்து நம்ம திட்டாமல் இருக்கணும். அது திட்டா பார்த்துக்கிட்டாலே எல்லாமே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் போகும்போது உங்களுக்கு 9ஆம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு நீச்சமாக 5ல் இருக்கும்போது தந்தையுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் அப்பா கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வெளிநாடு சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். 10ஆம் அதிபதியான குரு ராசியிலும் புது புது தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ ரொம்ப பெருசாக வந்து எதாவது பண்ணணுங்கிற லெவலில் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து இந்த தொழில் வாய்ப்பு ரொம்ப சூப்பராகவே வரும். அதுக்கு தேவையான பணம் மற்றும் முதலீடு ஐடியாஸ் கொடுக்குறதுக்கெலாம் ஆள் ஆட்டோமேட்டிக்காக வருவாங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய 11ஆம் அதிபதியும் 12ஆம் அதிபதியான சனி வந்து உங்களுக்கு ராசியில் இருக்கும்போது பெரிய ஸ்கெட்சு, பெரிய பிளான், பெரிய லெவலில் சம்பாதிக்கணுங்கிற எண்ணங்களை எல்லாம் கொடுக்கும். பண்ணுங்கள், ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ அதுக்கான அலைச்சல்கள் கொஞ்சம் அந்த முயற்சிலாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தாங்க. என்னை பொறுத்தவரை வந்து லைஃப் வந்து நம்ம தீர்மானம் பண்ணாதான் இருக்கணும். அதுக்காக உழைங்க, எவ்வளோ வேணால் எஃபோர்ட் போடுங்க. ஆனால் அந்த அனுபவம் தான் ரொம்ப மெயின். ப்ளஸ் ஆர் மைனஸ் வெற்றி அடையிறோம் வெற்றி அடையலைங்கிறது பெரிய விஷயம் இல்லை. அதற்கான அனுபவங்கள் கண்டிப்பாக நமக்கு அடுத்த லெவல் கண்டிப்பாக கொண்டு போகும். அதனால் வந்து முயற்சி விடாதீங்க. பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது மேரேஜஸ். ஸோ மேரேஜ், திருமணம் சம்மந்தமான விஷயங்களில் நமக்கு ஏற்படும் ப்ளஸ் அண்ட் மைனஸஸ், அதனால் வர விஷயம் எதனால் ஏற்படுத்துங்கிறத தான் மெயினாக பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல விஷயம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் கல்யாணம் ஆகலை. ஸோ 34 35 வயதாகியும் திருமணம் ஆகாமல் இருக்கிற நிறைய பேரை பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது எதனால் அந்த மாதிரி பிரச்சனைகள் வருதும்போது மேஜராக இதில் வந்து ரெண்டு விஷயம் பார்க்க வேண்டியிருக்கு. இது வந்து ரெண்டு சைட்லேயுமே இருக்குது, பையன் சைட்லேயும் இருக்குது, பொண்ணு சைட்லேயும் இருக்குது. நம்பர் 1 தாய் தந்தை. ஸோ இன்றைக்கி வந்து நிறைய திருமணங்கள் நடக்காமல் போகிறதுக்கு மெயின் காரணமே வந்து தாய் தந்தை வந்து அந்த வருமானம் நம்மளை விட்டு போயிடும் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா வந்து இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி போயிடுச்சுன்னா நமக்கு இந்த வருமானம் கட்டாயிடும் அப்படின்னு சொல்லலாம். இல்லை ஒரு பாதி வருமானம் தான் வரும், நம்ம கண்ட்ரோல் இல்லாமல் போயிடும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்ல இந்த சைடில் இருக்குது. அந்த சைடு அதே தான், இவன் கல்யாணம் ஆகி இந்த பையன் போயிட்டான்னா நம்மளை விட்டு போயிடுவான், நம்ம தனியாக போயிடுவான், நம்மளை வந்து தனி மரமாயிடும். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஃபீலிங்ஸ் ஒரு பக்கம் இருக்கும். இதுக்கான கிரக நிலவரங்கள். ஸோ கிரக நிலவரங்கள்னும் போது என்றைக்குமே வந்து இந்த ஏழாம் அதிபதி பாதகஸ்தானத்தில் இருக்கும்போது இந்த மாதிரி தடைகள் நிறைய வரும். நம்பர் 1. ரெண்டாவது அஸ்தங்கம். ஏழாம் அதிபதி வந்து அஸ்தங்கமாகும் போதும் உங்களுக்கு வந்து இந்த மேரேஜ் டிலேங்கிறது வந்து கண்டிப்பாக ஏற்படும். அதே மாதிரி அஷ்டமாதிபதினு சொல்லுவாங்க, எட்டாம் பாவாதிபதியுடைய தொடர்பு. ஸோ இதெல்லாம் இருந்ததுனால தான் மேரேஜில் வந்து இந்த தடைகளை ஏற்படுத்துங்கிறது தான் உண்மையான விஷயம். அப்போ என்ன பண்ணலாம் சார் அப்படின்னும் போது ஒரு 30 32 வயசு 33 வயசுக்கு மேலே போயிடுச்சுன்னா மேக்ஸிமம் வந்து ஹாரோஸ்கோப்புங்கிறத வந்து தள்ளி வச்சுட்டு பேசி பழகி நீங்கள் ஓகே பண்ணிக்கிறது தான் நல்லது. கொஞ்சம் பொருத்தங்கள் இருந்தாலே போதும். ரொம்ப வந்து டீப்பாக வந்து ஒரு 100% பொருத்தம் இருந்தால் தான் முடியும் அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த திருமணம் வந்து கை கூடுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் ஃபஸ்ட்டு வந்து ஒரு இது 30க்கு தாண்டி 31 32 போகும்பொழுதே நீங்கள் என்ன பிளான் பண்ணணுன்னா, ஏதோ ஒரு 50% வந்து ஒர்க் ஆகும், ஒரு 50% ஓரளவுக்கு பொருத்தம் கரெக்டாக இருக்குன்னு போகிறதே வந்து நல்லது. அது மட்டும் இல்லாமல் நட்சத்திர பொருத்தத்தை விட கட்ட பொருத்தம் பார்க்குறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அது மேஜராக வந்து பார்த்துக்கணும். ஸோ நான் சொன்ன இந்த 3-4 விஷயங்கள் வந்து திருமணத்துக்கான தடைகளை ஏற்படுத்துது. அதுக்கு வந்து நீங்கள் இதை கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக போனீங்கனாலே உங்களுக்கு அது கிளியர் ஆகிடும். அதுக்கப்புறம் திருமணம் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஏன்டா கல்யாணம் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும். ஸோ நான் வந்து ஒரு காமெடி ஒன்று பார்த்தேன். திருமணத்தை பற்றி என்ன நினைக்கிறேன் அப்படின்னு கேட்கும்போது, திருமணங்கிறது ஒரு கக்கூஸ் மாதிரி, முதல்ல போகணும் போகணும்னு நினைப்பானுங்க, போனோம் வந்து எப்படா வெளில வரும்னு நினைப்பான்ற மாதிரி ஒரு காமெடி வரும். ஸோ நம்ம பழைய ஜோக்கு தங்கதுரை சொல்லியிருப்பார். ஸோ அந்த மாதிரி உள்ளே போய் மாட்டினவனுக்கு பார்த்தீங்கன்னா, ஐயோ என்னடா அது பெரிய ட்ராப்பில் மாட்டிக்கிட்டோம், நம்ம ஒரு கொத்தடிமை ஆகிட்டோங்கிற மாதிரி ரெண்டு பக்கமும் இருக்கும். இந்த பக்கம் ஆணுக்கும் வரும் பெண்ணுக்கும் வரும். நான் எவ்வளோ சுதந்திரமாக இருந்தேன், இப்போ வந்து எப்போ பார்த்தாலும் ஒரு வலைக்குள்ளே மாட்டின மாதிரியே ஒரு ஃபீலை உருவாக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். சார் ஒரு விஷயம் முதல்ல புரிஞ்சுக்கணும், நமக்கு வந்து 7ஆம் இடம்ங்கிறது போது நமக்கு ஆப்போசிட்டாக தான் மனைவி வரும். யாருக்கும் வந்து ஆதர்ச தம்பதிகளாக ஒரு 100% பர்ஃபெக்டான பேர் அமையுமானா அமையவே அமையாது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து விட்டு கொடுத்து போகணும். இதில் வந்து 50% 50% ஓகேனாலே வந்து ட்ரைவ் பண்ணிட்டு போகணுமே ஒழிய, இதை விட பெட்டராக எனக்கு கிடைக்கும், இதோட பெட்டராக கிடைக்குன்னா கிடைக்கவே கிடைக்காது. ஏன் சொல்கிறேன்னா, ஜானி படத்தில் கூட ஒரு ரஜினிகாந்தோட ஃபேமஸ் டைலாக், எப்போதுமே ஒன்றோட ஒன்று பெட்டராக தான் தெரியும், ஆனால் உள்ளே போய் பார்த்தா தான் அதோட நாத்தம் தெரியுங்கிற மாதிரி. நம்ம வெளியிலேருந்து பார்க்கும்போது தெரியும், அவங்களாம் எப்படி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் அப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்கன்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் உள்ளே போய் பார்க்கும்பொழுது தான் அதோடைய பிரச்சனைகள் என்னன்னு தெரியும். இதில் வந்து எனக்கு என்கிட்ட வந்த ஒரு கிளைண்ட் வந்து என்கிட்ட சொன்னார், என் ஒய்ஃபுடைய நடவடிக்கைகள் கரெக்டாக இல்லை, அதனால் வந்து நான் டைவர்ஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், உங்களுக்கு வயசு என்ன ஆகுது? வயசு பார்த்தீங்கன்னா அவருக்கு ஆல்ரெடி வந்து 47ங்க. ஸோ 47 திருமணம் ஆகிடுச்சு, 2 குழந்தைங்க இருக்குது. அவர் வந்து என்கிட்ட சொல்கிறார், அவங்க வந்து தவறான நடவடிக்கைகள் இருக்காங்க, எனக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகலைங்க. நான் சொன்னேன், ஒன்றும் அட்ஜஸ்ட் பண்ணி போயிருங்க, அதுக்குன்னு வந்து நடவடிக்கைகள் சரியில்லை அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் டைவர்ஸ் பண்ண போனீங்கன்னா நீங்கள் ரிவர்ஸில் திங்க் பண்ணி பாருங்கள், எங்கே தப்பு நடக்குதுங்கிறத முதல்ல உங்களை திருத்திக்க பாருங்கள். நான் வந்து விளவாரியாக சொல்ல விரும்பல, எங்கே தப்பு இருக்குங்கிறத நீங்களே திங்க் பண்ணி அதை மாற்றிக்க பாருங்கள், நம்பர் 1. ரெண்டாவது இன்னொரு விஷயம் நீங்கள் உண்மையாக யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, 47 வயசுக்கு மேலே உங்களுக்கு வந்து இன்னொரு திருமணம் நடக்குமா அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி ஒரு ஃபேமிலிங்கிற ஒரு விஷயம் வர்றது வந்து ரொம்ப பெரிய விஷயம். உங்களுக்கு ஃபேமிலி செட் ஆகிடுச்சு, 2 குழந்தைங்க இருக்கணும் போது நீங்கள் இந்த டைவர்ஸுங்கிற ஒரு விஷயத்துக்கு போகும்போது எவ்வளோ தூரம் மாட்டிப்பீங்க. ஸோ 47 வயசுக்கு மேலே இன்னொரு பொண்ணு வருமா? அப்படியே வந்ததுன்னா அது இதோட கேவலமாக இருந்ததுன்னா என்ன பண்ணுவீங்க? அப்படி வந்து நம்ம திங்க் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி திங்க் பண்ணிங்கன்னா எப்படின்னா, அப்புறம் அவர் ஒத்துக்கிட்டார், அது இன்னும் உண்மைதான் சார் அப்படின்னு. அதான் இருக்கிற வாழ்க்கை அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஓட்டிக்கணும், வேறு வழியே கிடையாதுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி திருமண முறிவுக்கெலாம் கூட காரணம்னா 6ஆம் பாவாதிபதியுடைய திசைகள், நட்சத்திர பாதசாரங்கள்ன்ற ஒரு விஷயங்கள்லாம் வரும்பொழுது கண்டிப்பாக அந்த டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரும். அதனால தான் திருமணம் வந்து செய்யும் போதே நாங்கள் வந்து தசா பொருத்தங்களை மேஜராக பாருங்கள். தசாபுத்தி பொருத்தங்களை வந்து பர்ஃபெக்டாக பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்லா அட்ஜஸ்ட் ஆகி போயிடும். வெறும் நட்சத்திர பொருத்தங்களை பார்க்காதீங்கிறது இதனால தான் சொல்கிறோம். அதனால் வந்து நம்ம வந்து ஏன்னா இதே வந்து பெண்களுக்கும் அதே தான் நான் சொல்கிறேன். பெண்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து வேறு திருமணம் நடக்கலாம், ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இப்படி கிடையாதுங்க. ஒன்றோட ஒன்று பெட்டராக தான் தெரியும். ஆனால் உள்ளே போனீங்கன்னா தெரியும் அதில் உள்ள சிக்கல்கள் என்னென்னு. ஸோ அதனால் வந்து டெசிஷன் ஒன்று ஏர்லியராக எடுத்திங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதே வந்து 45 வயசு 50 வயசில் நான் போய் டைவர்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா 50 வயதுக்கு மேல் உங்கள் வாழ்க்கை வந்து இன்னொருத்தர் எப்படி உங்களை வந்து சூப்பராக வச்சுருப்பாருங்கிறத முதல்ல யோசிக்கணும். அதுக்கப்புறம் உங்களுடைய சாய்ஸ் தான். ஸோ அதனால் வந்து யோசிங்க. வாழ்க்கை பெருசு. நம்ம உலகத்தில் வந்து இருக்கிறவங்க எல்லோருமே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்கிறத முதல்ல மைண்டில் வச்சுக்கோங்க. எல்லாருமே வெளியிலேருந்து பார்த்துட்டு எல்லாமே சூப்பராக இருக்காங்க, அவங்களுக்கு நாங்கள் அவங்கள மாதிரி ஒரு கப்புள் இருக்கா அப்படி இப்படின்லாம் சொல்லலாம். ஆனால் எல்லோருமே ரணங்களோடையும் கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டங்களோடய தான் வாழ்ந்துருக்காங்க. அந்த ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே இருக்குது. பிரச்சனை இல்லாத கணவன் மனைவியோடைய உறவே கிடையாது. அதனால் தயவு செய்து நீங்கள் வந்து இந்த மாதிரி தாட் வந்ததுன்னா நமக்கு கிடைச்சிருக்க வாழ்க்கை எவ்வளோ நல்ல வாழ்க்கைங்கிறத வந்து கொஞ்சம் ரிவர்ஸில் போய்ட்டு திங்க் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஸோ யோசிங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி திருமண பிரிவுகள் ஏதாச்சும் வர மாதிரி இருந்ததுன்னா பிரார்த்தனை முதல்ல வந்து மெடிடேஷன் சாண்டிங் பண்ணுறதை ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி நல்ல ஒரு அஸ்ட்ராலஜிட்ட போயிட்டு ஆறாம் பாவாதிபதியோட திசையோ புத்தியோ நடக்குதுன்னா அந்த காலகட்டங்களில் வரும். ஸோ அந்த காலகட்டம் மாதிரி கொஞ்சம் நீங்கள் அலர்ட்டாக இருந்துக்கிட்டு அந்த காலகட்டம் மாதிரி கொஞ்சம் நமக்கு இப்படி தான் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் லைஃப்பை ஓட்ட பாருங்கள். அப்போ நல்லாயிருக்கும் லைஃப். அந்த காலகட்டம் முடிஞ்சோன்னா உங்களுக்குள்ள அந்த இணைவுங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக திருமணம்ங்கிறது பெரிய விஷயம். ஸோ அதை வந்து ரொம்ப விளையாட்டாக போயிட்டு ஒரு பேப்பரில் முடிச்சுக்காதீங்கன்னு தான் சொல்லிப்பேன். சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.